மழைக்காலம் வந்தாலே பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் நிறைய சளி தொந்தரவு வந்துடும். அப்போ என்ன பண்ணலாம்னா, அந்த துளசி வச்சு வெத்தலையை வெத்தலையை வச்சு ஒரு கஷாயம் செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கு தான் இந்த துளசி கஷாயம் செய்ய போகிறோம். துளசி வெத்தலை வச்சு கஷாயம் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சுக்கணும். இல்லைன்னா இருக்குன்னா வெத்தலை, துளசி, மிளகு, ஜீரகம், பூண்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு, நல்லா அழுக்கு தூசிலாம் ஒட்டி இருக்கும் இல்லையா, அதை துளச்சி எடுத்துடணும். க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்து ஊற்றி கொதிக்க வைக்க ஆரம்பிக்கணும். கொதிக்க வைக்க கொதி தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த கட் பண்ணி வச்ச வெத்தலை, துளசி எல்லாத்தையும் போட்டுக்கணும். அதோடையே இந்த மிளகுலாம் இடித்து வச்சுக்கணும். மிளகு இடிக்கணும், ஜீரகத்தையும் நசுக்கி வச்சுக்கிட்டு பூண்டெல்லாம் இடித்து வச்சுக்கிட்டு அதோட போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சோம் இல்லையா, அது ரெண்டு டம்ளர் தண்ணி நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா வற்றி வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சதுக்கப்புறம் நல்லா ஆற விட்டுட்டு குடிக்கிறதுக்கு ஏற்ற வகையில் இருக்க மாதிரி நல்லா ஒரு வெது வெதுப்பாக இருக்கும்போது எடுத்து வடிகட்டி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இதனால அவங்க உடம்புல இருக்க சளியெல்லாம் குறைஞ்சிரும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தொடர்ந்து ரெண்டு நாளைக்கு இல்லைன்னா மூணு நாளைக்கு ரெண்டு வேளையும் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா சளியெல்லாம் ஃபுல்லாக கரைஞ்சி வந்துடும். மூக்கடைப்பு இருந்தாலும் சரியாயிடும், சளி சரியாயிடும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.